பழைய சம்பளத்தின் அடிப்படையில் நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கோம். ஏன் அவங்களே கூட பெரிய மனுஷங்களாக இருக்கட்டும், நாங்கள் வந்து அதனால் தாழ்த்தப்பட போகிறதில்ல. தனிப்பட்டவங்களுக்கு சுயநலம், தயாரிப்பு நிர்வாகிகளுக்கு பொதுநலம் இருக்கும். ரஜினி சார் என்ன பண்ணுறாரு, கமல் சார் என்ன பண்ணுறாரு, ஏங்க நல்லபடியாக நடக்கும்னு சொல்லுங்கள். ஏங்க நீங்கள் நெகட்டிவாக பேசுறீங்க? எந்தெந்த தயாரிப்பாளர் படப்பிடிப்பு நடக்குதோ அந்தந்த தயாரிப்பாளர் ஏற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். சில பிரச்சனைகளால் வந்து படப்பிடிப்பு வந்து மூணு நாளாக பாதிக்கப்பட்டிருக்கு. தயாரிப்பாளர் சங்கம் வந்து FEFSI தொழிலாளர்கள் வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சது தொடர்ந்து அவங்க புதுசாக வந்து சில தன்னிச்சையாக சில முடிவுகளை எடுத்தது தொடர்ந்து ஏற்கனவே க எழுதி கையொப்பமிடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்ட சம்பளத்தை குறைச்சி வழங்க குறைச்சி தான் கொடுப்போம்னு சொன்ன தீர்மானத்தை முன்மொழிஞ்சு இதன் அடிப்படையில் ஒரு மூணு நாளாக வந்து பல்வேறு திரைப்படங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக நாங்கள் வந்து தொழிலாளர் துறை ஆணையர் அவர்களை சந்தித்து நேரடியாக சந்தித்து நாங்கள் புகார் எதுவும் கொடுக்கல, எங்களுடைய கோரிக்கையை தெரிவிச்சிருந்தோம். இது போல் வந்து தயாரிப்பாளர் சங்கம் தன்னிச்சையாக வந்து ஃபெப்சியோட வேலை செய்யமான்னு அறிவிச்சிருக்காங்க, சம்பளத்தை வந்து குறைச்சி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து அது அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து எங்களுக்கு உடனடியாக வந்து இது இது சம்மந்தமாக பேசி ஒரு நல்ல முடிவை கொடுக்கணும்னு நாங்கள் வந்து அவங்ககிட்ட வேண்டுகோள் விடுத்திருந்தோம், ஒரு கோரிக்கையாக வச்சுருந்தோம். அவங்க உடனடியாக நாங்கள் மனு கொடுத்த அன்று இரவே தயாரிப்பாளர் சங்கத்தை தொடர்பு கொண்டு இன்றைக்கி பேச்சுவார்த்தைக்கு அவங்கள அழைச்சிருந்தாங்க. பேச்சுவார்த்தையில் வந்து கலந்துக்கிறதுக்காக அவங்க வந்து தயாரிப்பாளர் சங்க தலைவர் வந்து வேறு வெளியூரில் இருக்கார், துணைத் தலைவர்கள் வந்து மும்பையில் இருக்காங்க, அதனால் நாளைக்கு வர முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி நடக்கிறத அந்த அந்த பேச்சுவார்த்தை நாளைக்கு தள்ளி வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து தயாரிப்பாளர் சங்க தலைவரும் இருக்கணும், ஏன்னா ஒரே இதில் வந்து அந்த பேச்சுவார்த்தையில் முடியும்னு நாங்கள் வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருக்கோம். தயாரிப்பாளர் சங்க தலைவர் வந்து திரு விஷால் அவர்கள் படப்பிடிப்பில் இருக்கிறாரு, அதனால் அவர் திங்கக்கிழமை தான் வர முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அவர் இருந்தால் நல்லாயிருக்கும், இல்லைன்னா இருக்கும்போது வைங்கன்னு வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருக்கோம், எங்களுடைய பதிலாக வச்சுருக்கோம். நாளைக்கு வந்து அதை முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாளைக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுறோன்னு வந்து அரசாங்கம் வந்து உறுதி கொடுத்துருக்கு. நாங்கள் நிச்சயமாக வந்து இந்த பிரச்சனையை சே பேசி முடிச்சு தரோன்னு வந்து உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க. அந்த அரசாங்கத்தோட உத்தரவாதத்தின் அடிப்படையிலும் ரஜினி சார், கமல் சார் போன்ற மூத்த கலைஞர்கள் இது போன்ற முடிவால் இரு சாராருக்கும் பாதிப்பு ஏற்படுறதால இந்த முடிவை மறுபரிசீலனை பண்ணணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அதில் வந்து ரஜினி சார் வந்து எங்கள் நாங்கள் பேசிட்டு வந்த பிறகு அவரோட கடிதத்தில் ஒரு வார்த்தை எங்களுக்கு தே படிக்கும்போது தோணுச்சு, சுயகௌரவம் பார்க்காம இந்த முடிவெடுங்கன்னு. எங்களுக்கு சுயகௌரவம் எதுவும் இல்லை, இருந்தாலும் அவருடைய அவர்களுடைய அறிவுறுத்தல இல்லை வேண்டுகோள் அடிப்படையிலும் பல தயாரிப்பாளர்கள் நேரடியாக எங்களுக்கு வந்து வேண்டுகோள் வைக்கிறாங்க. நாங்கள் இது மாதிரி செட்டு போட்டிருக்கோம், இது மாதிரி வந்து ஒரு நாள் ஷூட்டிங் இருக்குது, ரெண்டு நாள் ஷூட்டிங் இருக்குது, நிறைய எங்களுக்கு பாதிப்பு இருக்குது, இண்டஸ்ட்ரியே ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கும்போது இந்த முடிவால் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது, பழைய சம்பளத்தின் அடிப்படையில் நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அதனோட அடிப்படையிலும் இயக்குநர்கள் பல பேர் வந்து ஷூட்டிங் நிற்கிறதால ஒரு நாள் ஷூட்டிங் இருக்குது, ஒரு நாள் இருந்தால் பட முடியும், மறுபடியும் அசம்பிள் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், எப்படி இருந்தாலும் இவ்வளோ பேர் சொல்கிறாங்க, இதை வந்து நிச்சயமாக நல்லபடியாக முடியும், அதனால் வந்து பெரிய சேதாரம் இல்லாமல் வந்து சீக்கிரமாக அந்த வேலை நிறுத்தம் முடிஞ்சால் நல்லாயிருக்கும்னு அவங்களும் வந்து வேண்டுகோள் கொடுத்துருக்காங்க. இது போன்று திரைப்படத்துறையின் பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு முக்கிய கலைஞர்களும் வேண்டுகோள் வச்சுட்டே இருக்காங்க. தயாரிப்பாளர் கூட வேண்டுகோள் வைக்கிறாங்க. அவர்கள் அனைவரோட உத்தரவாதத்தின் பேரில் நாளை முதல் நாங்கள் பணிக்கு செல்வது என்று முடிவெடுத்திருக்கிறோம். அதாவது இருபத்து FEFSI தொழிற்சங்கத்தை அமைப்பைச் சேர்ந்த FEFSI சம்மேளனத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று த அமைப்புகளும் இருபத்தி மூன்று தொழிலாளர் அமைப்புகளையும் பிளவு பண்ணாமல் எல்லோரையும் வச்சு வேலை செய்யணுங்கிறது தான் நாங்கள் எல்லாருக்கும் இப்போ வைக்கிற வேண்டுகோள். இவர்கள் அனைவரோடும் வேலை செய்ய ஏற்றுக்கொள்கின்ற அனைத்து படப்பிடிப்புகளுக்கும் அனைத்து தயாரிப்பாளர்களும் நாங்கள் பணிபுரிவோம் என்பதுதான் நாங்கள் எடுத்திருக்கின்ற தற்போதைய முடிவு.
சார், இப்ப நாளைக்கு வந்து உறுதியாக ஆணையருடன் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அரசு தரப்புல இருந்து இதுக்கப்புறம் பேசியிருக்காங்களா தயாரிப்பாளர் சங்கத்திட்ட பேசினதுக்கு பின்பாக?
அரசு த அரசு தரப்புலேருந்து தயாரிப்பு சங்கத்தோட பேசி அவங்க இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணாங்க. நாளைக்கு வந்து துணைத் தலைவர் வந்திருக்காங்க, துணைத் தலைவர்கள் மட்டத்தில் பேசலான்னா நாளைக்கு முத்தரப்பு பேச்சுக்கு தயார்னு வந்து எங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க.
இந்த மூன்று நாள்ல எவ்வளவு பேர் ப பணியில ஈடுபடாம இருந்தாங்க? அதனால பாதிப்புகள் எப்படி ஏற்பட்டது?
அதான் வந்து ஏறக்குறைய பத்தாயிரம் தொழிலாளர்கள் வேலையை செஞ்சிட்ருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு கோடி ரூபாய் எங்களுக்கு அதனால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
இல்ல, தயாரிப்பாளர்களை பொறுத்தளவு ஒரு ஷெட்யூல் போட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க முன்கூட்டியே, அதனால அவங்களுக்கான பாதிப்புகளும் இருக்கு.
அந்த பாதிப்பை அவங்க தான் சொல்லணும். முப்பத்தேழு படப்பிடிப்புகள் வந்து இதனால் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களோட நஷ்டத்தை அவங்க தான் சொல்லணும்.
சரி, இப்ப தயாரிப்பாளர் சங்கம் உங்களோட கோரிக்கைக்கு முழுமையாக செவி சாய்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்ப நாளை படப்பிடிப்பு
இல்லை இல்லை நாங்கள் என்னென்னா கண்டிஷன் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அவங்களுக்கு ஒரு கண்டிஷன் வச்சு அதுக்கு வந்து அந்த வார்த்தை சுயகௌரவம் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏன் அவங்களே கூட பெரிய மனுஷங்களாக இருக்கட்டும், நாங்கள் வந்து அதனால் தாழ்த்தப்பட போகிறதில்ல. அதனால் வந்து எந்த வித கண்டிஷனும் அவங்களுக்கு நாங்கள் வைக்கல. தயாரிப்பாளர் சங்கத்துக்கு எந்த வித கண்டிஷனும் வைக்கல. எங்களை பிளவுபடுத்தாதீங்கிற ஒரு வேண்டுகோளை தவிர வேறு எந்த கண்டிஷன் நாங்கள் அவங்களுக்கு வைக்கல.
இப்ப முன்னணி நடிகர்கள் சொன்னது மட்டுமா, இல்ல உங்களுடைய அமைப்பை சார்ந்த நிர்வாகிகளும் முழு ஒத்துழைப்பு கொடுத்தா நாளை படப்பிடிப்பு போறேன்.
இல்லை, இப்போ அதை பற்றி தான் என்ன எல்லாரோட வேண்டுகோள், எல்லாரோட உத்தரவாதம், அரசாங்கத்தோட உத்தரவாதம், எல்லாரோட வேண்டுகோள், தயாரிப்பாளரோட உத்தரவாதம், இயக்குநர்களுடைய வேண்டுகோள், எல்லாத்தையும் இவ்வளோ நேரம் வந்து எல்லாரும் பேசி எல்லா நிர்வாகிகளும் ஏகமனதாக இதை இந்த கருத்துக்கு ஒப்புதல் தெரிவித்து நான் அந்த கருத்தை நான் அறிவிக்கிறேன்.
நாளை நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில ரஜினிகாந்த் கமல் கலந்து கொள்வாங்களா சார்?
அவங்க கலந்துக்க, அவங்க வந்து பொறுப்பில் எதுவும் இல்லை. அவங்க மூத்த கலைஞர்களை பொறுப்பில் தான் இதை சொன்னாங்களே தவிர நாளைக்கு கலந்துக்க போகிறது தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகள், ச தொழிற்சங்க தங்க நம்ம சம்மேளனத்தை சேர்ந்த நிர்வாகிகள், அரசு தரப்பு பிரதிநிதிகள், இந்த மூணு பேர் தான் முத்தரப்பு பேச்சு.
சார், உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சு தான் நீங்க வந்து வேலை நிறுத்தத்துல வந்து தொடர்ச்சியா மூணு நாள் பணிக்கு போகாம ஒரு சூழல் வந்து உருவாக்கி நீங்க போகாம இருக்கிறீங்க.
வேலை நிறுத்தம்
ஆமாம்
இன்னமும் உங்க உங்க கோரிக்கை வந்து இன்னும் நிறைவேறின மாதிரி இல்ல.
ஏ
பேச்சுவார்த்தைக்கு நீங்க இன்னும் போக போறீங்க, அதுக்கு முன்னாடியே நீங்க வேலைக்கு செல்றோங்கிறது வந்து தொழிலாளர் உங்களுக்கு உங்களோட இருக்கக்கூடிய தொழிலாளர்கள்ட்ட இந்த இது எப்படி இருக்கும்?
ஆமாம்,
அவங்க நீங்க இதை சொல்லும் போது அவங்க ஏத்துக்கிறாங்களா?
அதுதான் இவ்வளோ நேரம் எல்லா தொழிற்சங்கத்தையும் ஒரு இருபத்தி மூணு அமைப்பையும் சேர்ந்த தலைவர், செயலாளர், பொருளாளர், எல்லா நிர்வாகிகளையும் வச்சு இந்த உத்தரவாதத்தினை இப்படி இருக்குது, இதையெல்லாம் பேசி இதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாமா, அப்போ பாதிப்பு இல்லாமல் ஏற்று இருபத்தி மூணு சங்கத்தையும் சேர்ந்து ஒன்றா நம்ம வேலை செய்கிற மாதிரி இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம்ங்க அவங்க. இப்போ அந்த அந்த அடிப்படையில் தான் இப்போ நாங்கள் வேலை செய்ய தயார்.
சார் இந்த இந்த வேலை நிறுத்த வாபஸ் வந்து தற்காலிகமானதா
அதே மாதிரி சார், அதே மாதிரி நீங்க இருக்கு இவ்வளவு நாள் மூணு நாள் இருந்தீங்க. அப்பயுமே வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து உங்க கோரிக்கையை ஏற்றுக்கல. சோ இப்போ வந்து நீங்க வேலைக்கு போறீங்க, அதுக்கப்புறம் உங்களோட கோரிக்கைகளை அவங்க ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்போது கூட வந்து தயாரிப்பாளர் சங்கம் ஏற்றுக்கிறாங்களா இல்லையா? இல்லை, இப்போ வேலை செய்ய அழைக்கிற தயாரிப்பாளர் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த தயாரிப்பில் த உள்ளடக்கியது தானே தயாரிப்பாளர் சங்கம். அதனால் அவங்க வந்து ஏற்றுக்க வைக்கிறதும்
சார், விஷால் விஷால் வந்து திட்டம் சார் இல்ல சார், விஷால் திட்டவட்டமா சொல்லிட்டு இருக்காரு. உங்க அவர் எடுத்த முடிவுல இருந்து ஒரு முடிவை நாங்க பின் வாங்க போறது இல்லைங்கிறதுல திட்டவட்டமா இருக்காரு. அதற்கு பின்ன நீங்க நேத்துக்கும் கோரிக்கை விடுத்தீங்க, வாங்க பேசணும்னு சொல்லிட்டு நீங்களே கோரிக்கை விடுத்தீங்க. ஆனா இது வரைக்கும் அவங்க சார்பில், தயாரிப்பாளர் சார்பில் இருந்து எந்த வித ஒரு பதிலும் சொல்லல.
ம்
அப்படி இருக்கக்கூடிய நிலையில நீங்க வேலைக்கு திரும்புறேங்கிறது இது வந்து மீண்டும் வந்து உங்களுக்கு பின்னடைவு தானே ஏற்படுத்தி இருக்கும்.
இல்லை பதில்
நீங்க உங்களுடைய கோரிக்கையில நீங்க வந்து எதுவுமே, நீங்க என்ன கோரிக்கையை முன் வச்சு நீங்க வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டீங்களோ அந்த கோரிக்கை எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படலையே சார்.
இதில் புன் பின்னடைவா முன்னேற்றமான்னு ஒன்றும் இல்லை. நாளைக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு வர அவங்க சம்மதம் தெரிவித்ததன் அடிப்படையில் தான் இந்த முடிவு எடுத்திருக்கோம். இப்போ பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டேன்னு சொன்னாங்க. நாளைக்கு துணைத் தலைவர்கள் மட்டத்தில் பேச்சுவார்த்தைக்கு வர தயாராக இருக்கிற பட்சத்தில் தான் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கோம்.
சார்?
ஏன்னா அவங்க ஒரு நல்ல அறிகுறியை காமிக்கிறாங்க, பதிலுக்கு ஒரு நல்லிணக்கத்தை காமிக்கிறது எங்களோட பொறுப்பாக நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த சார் இந்த நிபந்தனைகளற்ற பேச்சுவார்த்தைக்கு நாங்க தயாரா இருக்கோம்
அவர் தலைவர் மட்டத்தில் கலந்துக்கினான்னா திங்கக்கிழமை பேச்சுவார்த்தைக்கு தயார்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நாளைக்கு ஒரு சுற்று பேச்சுவார்த்தை முடிவு பேசி அது அடிப்படை முடிவு ஏற்பட்டாலும் சரி, அல்லது தலைவர் வந்து தான் முடிவு எடுக்கணும்னா மண்டே வந்து அவர் வர தயாராக இருக்கார்.
சார். உங்கள் தரப்புல இருந்து நீங்க நிபந்தனைகளற்ற பேச்சுவார்த்தைக்கு தான் தயாரா இருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அதே போல தயாரிப்பாளர் சங்கமும் எந்தவித நிபந்தனைகளற்ற நிபந்தனைகள் இல்லாமல் வரணும்னு நீங்க எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா? இல்ல அவங்க எதுவும் நிபந்தனைகளோட பேச்சுவார்த்தைக்கு வந்து அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அந்த டெக்னீஷியன் யூனியனை நாங்க வந்து சேர்த்துக்க மாட்டோம் அப்படிங்கறத அவர் அறிக்கையில தெளிவா குறிப்பிட்டிருக்காரு.
இப் இந்த இந்த இல்லை இல்லை இந்த
அப்ப அது நிபந்தனையை வச்சுதானே அவங்க ஏத்துக்க மாட்டோங்கிறதானே அவங்க வராங்க.
இந்த எந்த நிபந்தனையும் அவங்க அரசுக்கு தெரிவிக்கலை. பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்க, நாங்கள் வந்து நாளைக்கு வரோம்னு சொல்லியிருக்காங்க. எங்ககிட்ட தான் நிபந்தனை சொன்னாங்க, அவங்கக்கிட்ட எந்த நிபந்தனையும் சொல்லலை.
இல்ல சார், தயாரிப்பாளர் சங்கம் கொடுத்த அறிக்கையில
அந்த நிபந்தனையோட வந்தா உங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? நீங்க நிப- நீங்க வந்து ஓப்பனா போறீங்க, எங்களுக்கு எந்த நிபந்தனையும் இல்லை, பேச்சுவார்த்தைக்கு வாங்க, சுமூகமா பேசிக்கலாம்னு.
ஆமாம் ஆமாம்.
அட் the same time அவங்களும் அதே மாதிரி வரணும் தான் நீங்க எதிர்பார்ப்பீங்க. அவங்க நிபந்தனையோட வந்தாங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவீங்க? அதான்
நிப நிபந்தனை எல்லாம் வந்தாங்கன்னா வந்தாங்கன்னா நாளைக்கு தானே வரப்போகிறாங்க. நிபந்தனையோடு வந்தால் என்ன, நிபந்தனை இல்லாமல் வந்தால்
இல்ல ஆல்ரெடி உங்ககிட்ட அந்த
சார் இப்போ
இல்ல
நிபந்தனைகளை சொல்லிட்டு இருக்காங்களா,
இல்ல இல்ல
சார், ஆல்ரெடி விட்ட
அதை தான் நான் சொல்ல வரேன்.
சார்,
எங்கே? இல்லை இல்லை
அறிக்கையிலேயே
உங்ககிட்ட
செல்வமணி சார்,
இல்லை இல்லைங்க இல்லை இப்
ஏற்கனவே கூறிய நிபந்தனைகளோட அவங்க அரசாங்கத்துக்கிட்டமும் அதை சொல்ல வந்தா என்ன பண்ணுவீங்கன்றதா
அது
செல்வமணி சார், நீங்க வந்து ஆரம்பத்துல இருந்தே நீங்க பேசுறப்ப
கொஸ்டின்.
இல்லை இதை முடிச்சிடுறேன் இப்போ. ஏன்னா அவங்க எங்ககிட்ட தான் நிபந்தனை சொன்னாங்க, டெக்னீஷியன் இல்லாமல் வந்தால் தான் பேச்சுவார்த்தை வரணும். அரசாங்கத்துக்கிட்ட அவங்க வந்து நிபந்தனையை சொல்லலை. அப்போ நாங்கள் போகலாம் இல்லை. அரசாங்கத்துக்கிட்ட அந்த நிபந்தனை சொல்லியிருந்தால் அரசாங்கம் எங்களை அழைக்காது. அரசாங்கத்துக்கிட்ட அவங்க எந்த நிபந்தனையும் சொல்லலை. அப்போது நாங்கள் என்ன சொன்னோமோ அதுதான் நடந்திருக்கு. இப்போது நாங்கள் ரெண்டு பேரால் பேச முடியாத இது வந்து ஒரு மூன்றாவது சக்தி வந்து வரும்போது அது நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறோம்.
ஒரே விஷயம், தயாரிப்பாளர்கள் உங்ககிட்ட பேசிட்டாங்கன்னு சொன்னீங்க
சார் இப்போ ஆரம்பத்துல இருந்தே நீங்க வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழலுக்கு தான் நீங்க பேசிட்டு இருந்தீங்க. உங்களுடைய கருத்து வந்து நீங்க வந்து எந்த ஒரு முரண்படாத கருத்தும் வெளிப்படாம நீங்க வந்து அவங்க வரணும் பேசணும் நாங்க பேசுறது தயாரா இருக்கோம்னு தான் நீங்க பேசிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
ஆனா தயாரிப்பாளர் சங்கத்தை பொறுத்தவரை அவங்க திட்டவட்டமா சொல்றாங்க, எங்க நாங்க என்ன சொல்றோமோ அந்த ஸ்டாண்ட்ல தான் இருப்போம், அதுல இருந்து ஒரு ஸ்டெப் கூட நாங்க கீழே வர மாட்டோம்னு அவங்க தொடர்ச்சியா சொல்றாங்க. ஆனா நீங்க இது வரைக்கும் நீங்க மூணு நாள் வேலை நிறுத்த போறோம் இருந்தும் அவங்க எந்த பதிலும் சொல்லல. நீங்க என்ன என்ன நம்பிக்கை இதுக்கு மேல திரும்ப வந்து எந்த இதுவுமே சொல்லாம விஷால் தொடர்ச்சியா அப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிலையில என்ன நம்பிக்கையில நீங்க இதை வந்து அடுத்த கட்டமா தொழிலாளர்கள் மத்தியில என்ன நம்பிக்கை இருக்குது?
இப் அதுதான் நான் முதல்ல சொன்னேன். இப்போ எங்ககிட்ட தான் அவங்க வந்து இந்த நிபந்தனை வச்சுருக்காங்க, அரசாங்கத்துக்கிட்ட அவங்க எந்த நிபந்தனையும் வைக்கல. அப்போ அரசாங்கம் இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து தீர்க்க முடியும் நாங்கள் நினைக்கிறோம்.
சார்.
சார் இப்ப
தயாரிப்பாளர்கள் உங்ககிட்ட பேசினாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? அப்போ பல்வேறு தயாரிப்பாளர்கள் பேசினாங்க.
ஆ ஆ
அதே தயாரிப்பாளர்கள் ஏன் அவங்க நிர்வாகிகிட்ட பேசி நிர்வாகிகளை கன்வி கன்வின்ஸ் பண்ண முடியல? நிர்வாகிகள் தான் இப்ப பிரச்சனையா இருக்காங்க. தலைவர்கள், துணைத் தலைவர் தான் இந்த மாதிரி டிமாண்ட் வைக்கிறாங்க. அந்த தயாரிப்பாளர்கள் நிர்வாகியை கன்வின்ஸ் பண்ண தவறிட்டாங்களா?
தயாரிப்பாளருக்கு அவங்க ஒரு படம், தயாரிப்பு நிர்வாகிகளுக்கு ஆயிரம் உறுப்பினர்கள், தனிப்ப தனிப்பட்டவங்களுக்கு சுயநலம், தயாரிப்பு நிர்வாகிகளுக்கு பொதுநலம் இருக்கும். சில பொதுநலத்தில் சுயநலம் அடிபட்டு போயிடும். அதனால் சில நேரங்களில் வந்து நிர்வாகிகள் ஏன் இப்படி பண்ணுறாங்க, உறுப்பினர்கள் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியும். ஏன்னா இப்போ நாங்கள் கூட எடுத்திருக்கோம், சில உறுப்பினர்கள் போய் வேலை செய்வாங்க, ஏன் நீங்கள் நிர்வாகி சொன்னீங்க உறுப்பினர் போனால் நான் கேட்க முடியாது. அதுபோல் அவங்க கவலையே அவங்க இது வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நிச்சயமாக சொல்லியிருப்பாங்க. அதுக்குண்டான பதில் அவங்க சொல்லட்டும்.
சார் இப்ப திரையுலகத்தை பொறுத்தவரை
சார் உங்களுடைய இந்த முடிவுக்கு எல்லா எல்லா அமைப்புகளோட நிர்வாகிகளும் ஒத்துக்கிறாங்களா சார்?
ஆமாம்மா, இப்போ இப்போ அதனால தான் இப்போ எல்லாருமே வந்து இவ்வளோ நேரம் வந்து நான் ஒன் ஹவரில் முடிக்கலாம்னு நினச்சோம். எல்லாரும் வந்து அதில் வர சாதக பாதகங்கள்லாம் அவங்க சொன்னாங்க. அந்த சாதக பாதகங்களை பேசி ஒரு வழியாக வந்து எல்லாருமே ஏற்றுக்கொண்டு அதுக்கப்புறமா தான் அந்த முடிவு அறிவிக்கிறோம்.
சார் இப்ப நீங்க சொல்றப்ப
சரி, வாபஸ்ன்னு நாங்கள் எதுவும் இது பண்ணல. நாங்கள் வந்து வேலைக்கு சொல்கிறவங்க வாபஸ்லாம் இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய நம்ம ஒரு சீனி நம்ம சொன்னோம் இல்லையா, ரஜினி சார்லாம் சொல்லணும். நம்ம தான், நீங்கள் தான் கேட்டீங்க ரஜினி சார் என்ன பண்ணுறாரு, கமல் சார் என்ன பண்ணுறாரு. ஏன்னா இப்போ எங்கள் பிரச்சனை அவங்க பிரச்சனையே இல்லை, எல்லாம் அவங்களுக்கு ரஜினி சார் என்ன பண்ணார், கமல் சார் என்ன, நான் நீங்கள் கேட்டீங்க. இப்போ அவங்க சும்மா இருந்தால் கூட நல்லா இருக்காது. இப்போ அவங்களோட கருத்தை சொல்லிட்டாங்க. அப்போ அந்த கருத்தை சொல்லும்போது அந்த கருத்துக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய கட்டாயமும் அவசியம் எங்களுக்கு இருக்குது.
சார் இப்ப நீங்க சொல்றப்ப
கமல் சாரை பாக்குறதா சொன்னீங்க சார், கமல் சாரை பாக்குறதா சொல்லியிருந்தீங்க, எப்போ பாக்குறதா இருக்கீங்க?
ஆ ஆமாம், அவர் இன்றைக்கி சந்திக்க கூப்பிட்டுருந்தார்.
ஏதாவது திட்டம் வந்து
இப்போ இந்த மீட்டிங் இருக்கிறதால வந்து நம்ம இது முடிச்சுட்டு சந்திக்கலாம்னு இருக்கோம். ஆனால் ஃபோனில் வந்து அவர் என்ன சொன்னார், இது மாதிரி சமரசமாக போகிறது நல்லதுன்னு அவர் சொன்னார்.
சார், நாளைக்கு நடைபெறக்கூடிய பேச்சுவார்த்தையில உங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்படலைன்னா இந்த போராட்டம் தொடருமா அல்லது வாபஸ் வாங்குவாங்களா?
ஏங்க நல்லபடியாக நடக்கும்னு சொல்லுங்க, ஏங்க நீங்கள் நெகட்டிவாக பேசுறீங்க?
இல்ல, நீங்க எல்லாத்துக்கும் எல்லா கவுண்டருக்கும் நீங்க ரெடியா இருக்கீங்களான்றதுதான் கொஸ்டின் சார்.
ஆ
எல்லா சர்க்கம்ஸ்டான்ஸ்க்கும் நீங்க ரெடியா இருக்கா?
சார், இல்லை இல்லை, நல்லதை நினச்சி தான் நாங்கள் போராடுறோம்.
FEFSI ரெடியா இருக்கா?
இருக்கிறவங்கிறது வேற இல்ல.
நல்லது நடக்கிற வரைக்கும் போராடுவோம்.
அதுதான் முன்னாடியே கேட்டேன், வேலை நிறுத்த வாபஸ்ங்கிறது தற்காலிகமா தற்காலிக வாபஸ் தானான்னு கேட்டேன் முன்னாடி. அது நீங்க
இது இது மறுபடியும் தொடரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இப்போ எல்லாருக்கும் ஒரு டார்கெட் இருக்குது. அவங்களுக்கு ஒரு நல்ல, அவங்க இப்போது பேச்சுவார்த்தைக்கு வர்றதே ஒரு நல்லிணக்கம் நான் நினைக்கிறேன். வரமாட்டேன்னு சொன்னாங்க இல்லையா, இப்போ நிபந்தனை இல்லாமல் பேச்சுவார்த்தைக்கு வர ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்கிறதே ஒரு நல்லிணக்கம். அந்த நல்லிணக்கத்துக்கு பதில் நாங்களும் ஒரு நல்லிணக்கமாக இருக்குன்னு நினைக்கிறோம். மறுபடியும் மறுபடியும் பிடிச்சி நீங்களாம் பேசி முடிச்சாதான் நாங்கள் வித்ரா பண்ணுவோம்னு சொல்கிறது வந்து ஒரு பிளாக்மெயில் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறோம். அது வேண்டாம். அவங்க ஒரு குட் சைன் காமிச்சிருக்காங்க, நாங்களும் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இணக்கமாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
தயாரிப்பாளர் சங்கத்துல முன்னாடி இருந்த நிர்வாகிகள் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி தான் இவங்க இந்த அணி வந்து நிர்வாகத்தை கைப்பற்றினாங்க, நிர்வாகத்துல ஜெயிச்சு வந்தாங்க. இவங்க வந்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடருது. இதை பத்தி உங்களுக்கு கருத்து?
திரைத்துறைக்கு இது எந்த பாதிப்பும்?
திரைத்துறையில ஏன்னா எந்த வித பிரச்சனையும் இருக்காது, திரையுலகம் இதுக்கப்புறம் ஒரு பொற்காலத்தை சந்திக்கும்னு சொல்லி விஷால் வந்து தன்னுடைய வாக்குறுதியை கொடுத்துட்டு தான் வந்து த தலைவராகிறாரு. ஸோ அப்படி இருக்க சூழல்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து வரும்பொழுது நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
பொற்காலத்துக்கான முயற்சியாக கூட இருக்கலாம் அதெல்லாம்.
இல்ல வேலை நிறுத்தம் நடந்து பொற்காலத்துல வேலை நிறுத்தம் நடக்காதுல்ல.
அதுதான் அந்த பொற்காலமாக இருக்கிறதா மூணு நாளில் சீக்கிரமாக ஒரு முயற்சி நடக்குது இல்லையா. முன்னாடிலாம் நடக்கும்போது பல்வேறு விதமான சேதாரங்களும் பல்வேறு விதமான வன்முறைகளும் விமர்சனங்களும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் இது பண்ணுறோம். இது மாதிரி ஒரு நட்பான இதுவே இருக்காது. இப்போ ஒரு நல்ல நேரம் வருதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்குண்டான முயற்சியாக தான் இது அவர் கூட நடத்துகிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
சார் செல்வமணி சார், நீங்க சொல்லிட்டு இருக்கப்ப ஒரு சில தயாரிப்பாளர்கள் நாங்க வச்ச கோரிக்கையை ஏத்துக்கிட்டாங்க, அதனால நாங்க நாளைல இருந்து போனோம். அப்ப தயாரிப்பாளர் சங்கத்துல இரு பிரிவினரா இருக்காங்க. யார் எந்தெந்த தயாரிப்பாளர்கள் நீங்க சொன்ன கோரிக்கையை ஏத்துக்கிட்டாங்க சார்?
எந்தெந்த தயாரிப்பாளர் படப்பிடிப்பு நடக்குதோ அந்தந்த தயாரிப்பாளர் ஏற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தம்.
இல்ல அந்த ஒண்ணு ரெண்டு பேர் பேரை சொல்லுங்கன்ற, இல்ல யார் அது உங்க கோரிக்கையை ஏத்துக்கிறாங்க அப்படின்னு கேக்குறேன்.
இல்லை அது அவங்களுக்குள்ளே இருக்கிற ஆளை சொன்ன மாதிரி ஆகிடும். ஒரு நம்மகிட்ட தனிப்பட்ட முறையில் சொல்கிறாங்க, அவங்களுக்கு பொது சபை கொண்டு வரது நல்லா இருக்காது.
அப்ப தயாரிப்பாளர் சங்கத்துல இரு அணிகள் இருக்கு.
எல்லா இடத்துலையும் இருக்குது, உங்கள் மட்டும் இல்லையா, எல்லா இடத்துலையும் இருக்குது.